கட்டுக்கடங்கா காம இச்சை உங்களை அழிவுக்கு இட்டுச் செல்லும் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். விபச்சார வேசித்தனங்களுக்கும் ஓரின சேர்க்கைக்கும் சுய இன்பத்திற்கும் குடிப்பழக்கத்திற்கும் ப்ளூ மூவி பார்ப்பதற்கும் சினிமா சீரியல்ஸ் பார்ப்பதற்கும் அசுத்த கதை புத்தகங்களை பார்ப்பதற்கும் நீங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள் என்றால் காமப்பேய் உங்களை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு சிலர் என்னிடத்துல கேட்குறாங்க, சினிமா பார்க்கறது தப்பா சிஸ்டர், சீரியல்ஸ் பார்க்கறது தப்பா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. நீங்க சினிமா பார்க்கும் பொழுதும் சீரியல்ஸ் பார்க்கும் பொழுதும் நீங்க உன்னிப்பாக உங்களையே நீங்க கவனிக்கணும். சினிமா உங்க கண்களுக்கு களிப்பூட்டுவதாக இருக்கிறதா, கண்களின் இச்சையை தூண்டுகிறதா? இந்த ரெண்டு காரியத்தை நீங்க அலசி பார்க்கணும். உண்மையா தேவனுக்கு முன்னால உண்மையா அமர்ந்து